வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தாயகத்தை பொறுத்தவரையில் பல நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வர்த்தமானியினுடைய விடயம் காணி சார்ந்தான வர்த்தமானி அறிவிப்பு வெளியாகி இருந்தது. இவர்கள் இந்த குறுகிய நாட்களுக்குள் அவர்களுடைய ஆவணங்களை தர வேண்டும் என்று சொல்லி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். இடப்பெயர்வுகள், யுத்தம், இவ்வாறான ஒரு பின்னணி இருக்கிறது. இதையும் தாண்டி புலம்பெயர்றதுல எங்களோட உறவுகள் வந்து ஏராளமானோர் நாடு வெளிநாடுகளில் ஒரு வசிக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு விடயம் என்பது சாத்தியமற்றதான ஒரு நகர்வாக இருக்கிறது என்று சொல்லி பல நகர்வுகள் இடம்பெற்றிருந்தது. அந்த பின்னணியில தான் தற்பொழுது இந்த வர்த்தமானியானது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நகர்வானது சற்று ஆறுதலை தரக்கூடியதாக இருந்தாலும் இந்த மக்களுடைய காணிகளுடைய அபகரிப்பு என்பது Sri Lanka வில் அதுவும் தாயக பகுதியில் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கிறது. அவற்றுக்கான தீர்வுகள் எவைகளாக இருக்கும்? இந்த காணி அபகரிப்பு, பௌத்தமயமாக்கல், சிங்கள குடியேற்றங்கள் இவ்வாறான செயற்பாடுகள் அதிகமாக இடம்பெறுகின்ற பின்னணியில இவற்றுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமா? இல்லாட்டி தங்களுடைய காணிகளை அவர்கள் விடுவிப்பார்களா? குறிப்பாக சொல்ல போனால் இந்த தையிட்டி விகாரை கட்டப்பட்டிருக்கின்ற அந்த தமிழ் மக்களுடைய காணிகள் என்பது மீண்டும் மக்களிடத்தில் கையளிக்கப்படுமா என்கின்ற மிகப்பெரிய கேள்விகளோடு தான் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த வர்த்தமானியை வந்து ரத்து செய்ததுக்கு பல நகர்வுகள் இருக்கின்றது. இந்த நகர்வுகள் இருக்கின்ற பொழுதிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்கிறார், தங்களுடைய அழுத்தம், தங்களுடைய எதிர்ப்பு காரணமாக இவ்வாறான ஒரு செயற்பாடு இடம்பெற்றிருக்கின்றது என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி அனுர ஆட்சி இல்லாட்டி அனுர வந்து தமிழர்களின் காணிக்கை சுவீகரிக்க முயற்சி செய்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. காணி சுவீகரிப்பு தொடர்பாக வர்த்தமானியை அரசு மீளப்பெறுதல் தமிழ் முஸ்லிம் சமூகங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று Sri Lanka வினுடைய முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் நில தீர்வு தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி எட்டு அன்று வெளியிடப்பட்ட இந்த வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றிருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. குறித்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு பல கருத்துக்களை அவர் சொல்லியிருந்தார். இந்த முல்லைத்தீவு காணி சம்பந்தப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் பாரதூர தன்மை மற்றும் அதனால ஏற்படவுள்ள பாதக விளைவுகள் தொடர்பாக தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் ஒற்றுமையுடன் குரல் கொடுத்ததன் விளைவாகத்தான் குறித்த சர்ச்சைக்குரிய வர்த்தமானி அறிவித்தலை வந்து அரசாங்கம் வாபஸ் பெற்றிருக்குது. இது தமிழ் முஸ்லிம் சமூகங்களுக்கு கிடைத்திருக்கின்ற பெரியதொரு வெற்றி. இலங்கை வாழ் தமிழ் பேசும் தமிழ் முஸ்லிம் மக்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த மக்கள் எதிர்காலத்தில் தங்களுடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக இப்படி ஒன்றுபட வேண்டியதன் அவசியத்தை இது உணர்த்துகின்றது என்ற விடயத்தை நிசாம் காரியப்பர் சொல்லியிருந்தார். உண்மையிலேயே சற்று சிந்திக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இது இருக்கிறது.
ஒற்றுமையாக ஒரு விடயத்துக்காக குரல் கொடுக்கின்ற பொழுது அதுக்கான ஒரு தீர்வு தீர்வு என்பதை தாண்டி ஏதோ ஒரு சாதகமான நிலைப்பாடு கிடைத்திருக்கிறது. இதுவே தமிழ் தாயக பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய உரிமைகள் சார்ந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசியல் உரிமைகள் சார்ந்து நாங்கள் கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்ற பொழுதோ இல்லாட்டி எங்களுக்கு கிடைக்கின்ற அநீதிகளுக்கு எதிராக ஒற்றுமையாக நாங்கள் களமிறங்குகின்ற பொழுதோ அதுக்கான சாதகமான விடயம் என்பது, சாதகமான பதில் என்பது எங்களுக்கு கிடைக்கும் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதே நிலைப்பாட்டை தான் அரசாங்கத்தின் உண்மையான திட்டம் அம்பலப்படுத்தப்பட்டமையினால்தான் காணி சுவீகரிப்பு குறித்து அரசாங்கம் அண்மையில் வெளியிட்ட இந்த வர்த்தமானியை இன்று மீள பெற்றிருக்கின்றது என்ற விடயத்தை கச்சிந்தகுமார் பொன்னம்பலமும் சொல்லியிருந்தார். இதை ஆரம்பத்தில் உங்களோடு பகிர்ந்திருந்தோம். எங்களுடைய ஐபிசி தமிழனுடைய களம் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அவர் இது சார்ந்து நிறைய விடயங்களை சொல்லியிருக்கின்றார். வடக்கில் எழுபது சதவீதமான மக்களுடைய காணிகளின் உரித்து தொடர்பில் சிக்கல் இருப்பதாகவும் காலகாலமாக அது தீர்க்கப்படாமல் இருப்பதாலும் அதனை தீர்ப்பதற்கான முயற்சியாகவே அரசாங்கம் இந்த வர்த்தமானியை வெளியிட்டது. இந்த விடயம் குறித்து தாங்கள் சந்தித்த வெளிநாட்டு தூதுவலயங்களுக்கு அரசுக்கெல்லாம் அழுத்தம் கொடுத்து இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் அந்த கட்சியின் ஏனைய உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அர்ஜுனா மற்றும் முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பர் ஆகியோர் இதுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார்கள் என்ற விடயத்தை முன் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் களம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய விடயங்களை சொல்லியிருந்தார் என்பதையும் நாங்கள் சொல்லுகின்ற பொழுது இந்த நிலம், எங்களுடைய காணி அபகரிப்பு, இந்த வர்த்தமானி என்பதை தாண்டி இன்னொரு விஷயம் தற்பொழுது பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கிறது. இலங்கை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட இந்த தமிழின அழிப்பால் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் நினைவாக கனடா பிரம்டன் நகர்ல திறந்து வைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவு தூவி சேதப்படுத்தப்பட்டிருக்குது. பிரம்டன் நகரில் ஜிங்காவுசி பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவகம் இந்த மாதம் பத்தாம் திகதி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. தமிழின அழிப்பு நினைவகம் என்ற பெயரில் அமைந்துள்ள அந்த நினைவு தூபிய பிரம்டன் மேஜர் பட்ரிக் பிரவுன் வந்து திரைச்சீல நீக்கி உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தார். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இந்த விடயம் சமூக அளவிலும் சரி, சர்வதேச அளவிலும் சரி, Sri Lanka விலும் சரி அதிக அளவிலான பேசு பொருட்களை உண்டு பண்ணி இருக்கிறது. இதை யாரும் என்றும் மறந்துவிட முடியாது என்பதை சொல்லுகிற பொழுது இதனைத் தொடர்ந்து அரசியல்வாதிகள், பாதிக்கப்பட்ட பொதுமக்கள், புலம்பெயர் தமிழர்கள் அமைப்புகளின் பிரதிநிதிகள் எல்லோரும் இணைந்துதான் இந்த நாடா வெட்டி அவர்கள் அந்த நினைவு தூபியை வந்து திறந்து வைத்தார்கள். இந்த நினைவகம் நேற்றைய தினம் நள்ளிரவுக்கு பின்னர் சேதப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தங்களுடைய முகங்களை மூடிய நிலையில் இனம் தெரியாத நபர்கள் நினைவகத்தை சேதப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து ஃபீல் பிராந்திய காவல்துறையினரிடம் வந்து காவல் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. போலீசார் வந்து விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை என்பது ஒரு விடயம் தெரிய வந்திருக்கிறது. இருந்தாலும் சிசிடிவி கேமராக்கள்ல வந்து அந்த உதவியோடு சந்தேக நபர்கள் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று காவல்துறையினர் சொல்லுகிறார்கள். இந்த நிலையில் கனடாவின் தமிழின அழிப்பு நினைவகத்துக்கு இலங்கையின் சிங்கள அரசியல்வாதிகள் மற்றும் அனுர அரசாங்கம் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த பின்னணியில தான் பல நகர்வுகளையும் பேசு பொருளையும் உண்டு பண்ணியிருக்கின்றது என்பதை இங்கு சொல்லுகின்ற பொழுது ஆகவே இந்த செயற்பாட்டுக்கு பின்னால சிங்கள மக்களுடைய ஒரு நிலைப்பாடு, பெரும்பான்மையினருடைய ஏதாவது ஒரு எதிர்வினை இருக்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அனுர சார் தரப்பு இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நினைவு தூவிக்கு பின்பாடு விஜித கேரத் சொன்ன கருத்துக்கள் வந்து சற்று சிந்திக்க வைத்திருக்கிறது. ஆகவே Sri Lanka வில் அதுவும் தமிழர் தாயக பகுதியில் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்ற விடயத்தை அவர் முன்வைத்திருந்தார். இவ்வாறான பின்னணிகளில் நேற்று நள்ளிரவுல இடம்பெற்ற இந்த நினைவு தூவி சிதைக்கப்பட்டிருக்கின்ற சம்பவம் தற்பொழுது இவர்களுடைய செயற்பாடாக இருக்கலாம் என்ற நிலைப்பாட்டில் நகர்ந்து கொண்டிருந்தாலும் அந்த உடைக்கப்பட்ட நினைவு தூவி மீண்டும் புனரமைப்பு செய்யப்படுகின்றது என்பதையும் இந்த இடத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. கடந்த பதினெட்டாம் திகதி பத்தொன்பதாம் திகதியும் இலங்கை தீவுல இரண்டு மக்கள் கூட்டங்கள் இருப்பதை மீண்டும் உணர்த்திய அடுத்தடுத்த நாட்கள், அதாவது பதினெட்டாம் திகதி தமிழ் மக்கள் இன அழிப்பை நினைவு கூர்கிறார்கள், பத்தொன்பதாம் திகதி சிங்கள மக்கள் யுத்த வெற்றியை கொண்டாடுகிறார்கள். பதினெட்டாம் திகதியை நோக்கி அந்த வாரம் முழுவதும் தமிழ் மக்கள் ஊர் ஊராக சந்தி சந்தியாக கஞ்சி காய்ச்சி கொடுக்கிறார்கள். பதினெட்டாம் திகதி முள்ளிவாய்க்கால் மைதானத்தில் ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கிறார்கள். உருகி கதறி அள்ளுகின்ற அந்த காட்சியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த நாள் கொழும்புல அரசாங்கம் யுத்த வெற்றியை கொண்டாடியது. காலையில் அரசு தலைவர் அந்த வெற்றி கொண்டாட்டத்துக்கு செல்லுகின்ற நிலைப்பாடு, அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் அவர் பேசுகின்ற அந்த உரை என்பது பல பேசு பொருட்களை உண்டு பண்ணியிருந்தது. இதன் பிற்பாடுதான் இந்த நினைவு தூவி சார்ந்தான நகர்வுகளும் நகர்ந்திருந்தது. ஆகவே தற்பொழுது நினைவு தூவிக்கு இவ்வாறான ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டு இருப்பது, இந்த நிலையை பார்க்கின்ற பொழுது சர்வதேசத்திலும் சற்று பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கின்றது என்பதை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது. தமிழ் தாயக பகுதியில நிறைய அநீதிகள் என்பதை தாண்டி அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், அபகரிப்புகள், பௌத்தமயமாக்கல், சிங்களமயமாக்கல் என்பது ஏராளமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமா இல்லையா தேசிய மக்கள் சக்தியோட ஆட்சியில் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு உண்மை அரசு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.